மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தீவிரமடையும் தேர்தல் களத்தில் திடீர் அதிகரிப்பு காட்டும் முக்கிய புள்ளிகள். விடுதலை புலிகளின் தலைவரின் இல்லம் அமைந்திருந்த இடத்திற்கு விஜயம் செய்து அரியநேந்திரன். திடீரென காணாமல் போயுள்ள அரச வாகனங்கள், தீவிரமடையும் விசாரணைகள். தனது ஆட்சியில் முற்றாக வட்வரி நீக்கப்படும் அனுர அளித்த உறுதிமொழி. வாக்களிப்பு நிலையங்களில் குழப்பம், துப்பாக்கிச் சூட்டை நடாத்த உத்தரவு. ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் வெளியானதா எழுந்துள்ள குற்றச்சாட்டு. பதுளை பரப்புரை கூட்டத்தில் ரணிலை ஆதரித்து திரண்ட மக்கள். தமிழ் பொது வேட்பாளர் அரியநேந்திரனை ஆதரித்து மேடையேறிய மாவை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தல் களம் இலங்கையில் சூடு பிடித்துள்ள நிலையில் அனுரகுமாரவிற்கான ஆதரவு கரம் நாளுக்கு நாள் அதிகரித்து முன்னிலையில் இடம் பிடித்துள்ளார். எதிர்வரும் 21ஆம் திகதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் மீதமிருக்கும் 4 நாட்களில் ரணில் முக்கிய களப்படைகளை நகர்த்தி வருவதுடன் சஜித் தனது மனைவியையும் இறக்கியுள்ளார். இதன் காரணமாக சஜித் பிரேமதாச தோல்வியை தழுவலாம் என்ற அச்சத்தில் முஸ்லீம் அமைச்சர்கள் சிலர் போலி பிரச்சாரங்களை அள்ளி வீசி தாக்குதல்களை எதிர்நோக்கி வருகின்றனர். இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் 3 முக்கிய வேட்பாளர்கள் களமிறங்கி தீவிர பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வரும் நிலையில் வாக்குகள் சிதறடிக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இதன் காரணமாக தென்னிலங்கை வேட்பாளர்களின் கவனம் வடக்கு கிழக்கு மக்கள் பக்கம் திரும்பியுள்ளதுடன் சுமார் 2 லட்சம் வாக்குகளை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் அரசியல் நகர்வுகளை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த பின்னணியில் இதுவரையில் வெளியான கருத்து கணிப்புகளின்படி தபால் மூல வாக்கெடுப்பில் ரணில் விக்ரமசிங்கே முன்னிலை வகிப்பதாகவும் அதிகளவிலான அரச ஊழியர்கள் வாக்களித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேந்திரன் வடமராட்சி மண்ணிற்கு விஜயம் செய்துள்ளதோடு தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் இல்லம் அமைந்திருந்த இடத்திற்கும் சென்று பார்வையிட்டுள்ளார். வடமராட்சிக்கு நேற்று 16/9/2024 அன்று விஜயம் செய்த தமிழ் பொது வேட்பாளருக்கு வல்வெட்டித்துறையில் சிறப்பான வரவேற்பு வழங்கப்பட்டுள்ளது. வல்வெட்டித்துறை முத்துமாரியம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாட்டினை மேற்கொண்ட ப. அரியநேந்திரனுக்கு ஆலய பிரதம குரு ஆசிகளை வழங்கியிருந்தார். அங்கிருந்து வல்வெட்டித்துறை ஆலடி பகுதி எம்ஜிஆர் சதுக்கத்தில் அமைக்கப்பட்டுள்ள தியாக தீபம் நினைவிடத்திற்கு சென்று தியாக தீபம் திலீபனின் திருவுருவப்படத்திற்கு மரியாதை செலுத்தியதுடன் தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் திருவுருவச் சிலைக்கும் மரியாதை செலுத்தியிருந்தார். தொண்டைமனாறு அம்மா மணிமண்டபத்தில் தமிழ் மக்கள் கூட்டணியின் அமைப்பாளரும் வல்வெட்டித்துறை நகரசபையின் முன்னாள் தலைவருமான செல்வேந்திரா தலைமையில் இடம்பெற்ற பரப்புரை கூட்டத்திலும் ப. அரியநேந்திரன் கலந்து கொண்டிருந்தார். இதன்போது தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகம் நீதியரசர் க.வி. விக்னேஸ்வரன், பொருளாளர் VP Sivanathan, EPRLF கட்சித் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தமிழ் மக்கள் கூட்டணி அமைப்பாளர்களான த. தற்பரன், we. Manivannan உள்ளிட்ட பொதுமக்கள் பலர் பங்கேற்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
வடமத்திய மாகாண சபைக்கு சொந்தமான 19 வாகனங்கள் மற்றும் 10 மோட்டார் சைக்கிள்கள் காணாமல் போயுள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகத்தினால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த வருடம் வெளியிடப்பட்ட கணக்காய்வு அறிக்கையில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. முன்னாள் அமைச்சர்கள், கல்வி அமைச்சு உள்ளிட்ட பல அலுவலகங்களின் வாகனங்கள் மற்றும் மோட்டார் சைக்கிள்கள் இவ்வாறு காணாமல் போயுள்ளன. இவ்வாறு காணாமல் போன இந்த 19 வாகனங்களில் முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் பயன்படுத்திய கார்கள் மற்றும் ஜீப்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் பதிவுச் சான்றிதழ்களின்படி வடமத்திய மாகாண சபைக்கு சொந்தமான இந்த வாகனங்கள் மாகாண சபையில் காணப்படவில்லை என்பதும் தெரிய வந்துள்ளது. உணவு, கல்வி, சுகாதாரம் ஆகியவற்றில் சேர்க்கப்பட்டுள்ள வட் வரி முற்றாக நீக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்காக அக்குரசவில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு மேலும் கருத்து தெரிவித்த அனுரகுமார, உணவு, கல்வி, சுகாதாரம் ஆகியவற்றுக்கு கொண்டுவரப்பட்டுள்ள வட் வரி முற்றிலும் நீக்கப்படும். மின் கட்டணத்தை குறைக்கும் திட்டம் மிக குறுகிய காலத்திற்குள் செயல்படுத்தப்படும். வாழ முடியாமல் தவிக்கும் குடும்பங்களுக்கு 10,000 ரூபாவும் மிகவும் கஷ்டப்படும் நபருக்கு 17,500 ரூபாவும் வழங்கப்படும். உள்ளவற்றை கைவிட்டு அரசியலை பொதுச் சேவையாக மாற்ற வேண்டும் என்பதே நம்பிக்கை. நாங்கள் வெற்றி பெற்றால் எரிபொருள் இல்லாமல் போய்விடும் என்கின்றார்கள். ரணில் அரேபியாவின் சுல்தானா. ரணில் இல்லாவிட்டால் எரிவாயு இல்லாமல் போய்விடுமாம். அப்படியென்றால் ரணில் எங்காவது எரிவாயு கிணற்றை கண்டுபிடித்து விட்டாரா? தேசிய மக்கள் சக்தி எண்ணெய், எரிவாயு மற்றும் மின்சாரம் தடையின்றி தொடர்ந்து வழங்கும் என்பதற்கு நாங்கள் உத்தரவாதம் அளிப்போம் என்றார். வாக்களிப்பு நிலையங்களில் குழப்பம் ஏற்பட்டால் துப்பாக்கிச் சூட்டை நடாத்துமாறு கடமையில் உள்ள படையினருக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் திரானலஸ் தெரிவித்துள்ளார். இவ்வாறான செயற்பாடுகளை கட்டுப்படுத்த காவல்துறையினர் உள்ளிட்ட பொது பாதுகாப்பு படையினருக்கு ஆயுதங்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வாக்களிப்பு தினத்தன்றும் அதன் பின்னரும் நாட்டின் பாதுகாப்பிற்காக விசேட பாதுகாப்பு வேலை திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த ஏற்கனவே தயார் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்த அமைச்சர், காவல்துறை மற்றும் விசேட அதிரடி படையினருக்கு மேலதிகமாக முப்படையினரும் களமிறக்கப்பட உள்ளதாக தெரிவித்தார். இதேவேளை வாக்குப்பட்டிகளை கொண்டு செல்லும் போது விசேட பாதுகாப்பு வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக காவல்துறை தலைமையகம் தெரிவித்துள்ளது. ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையின் வினாத்தாள் வாட்ஸ்அப் ஊடாக பரிமாற்றப்பட்டுள்ளதாக பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். அனுராதபுரம் பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றிலிருந்து குறித்த வினாத்தாள் வெளியாகியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
அனுராதபுரம் அல்வா பகுதியில் பயிற்சி வகுப்புகளை நடாத்தும் ஆசிரியர் ஒருவரால் குறித்த வினாத்தாள்கள் வாட்ஸ்அப் ஊடாக அனுப்பப்பட்டுள்ளதாக பெற்றோர்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த விடயம் தொடர்பில் காவல்துறையிலும் முறைப்பாடு செய்யப்பட்டதை அடுத்து காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். நாடெங்கிலும் நேற்று முன்தினம் ஐந்தாம் தர புலமைப்பரிசில் பரீட்சைகள் அமைதியான முறையில் இடம்பெற்றது. குறித்த பரீட்சைக்கு சுமார் 3,23,879 மாணவர்கள் நாடு முழுவதிலும் இருந்து தோற்றியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதி செய்யும் வகையிலான தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்று பதுளையில் இடம்பெற்றுள்ளது. குறித்த பரப்புரை கூட்டம் பதுளையில் நேற்று திங்கட்கிழமை பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. இந்த கூட்டத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, அமைச்சர் நிமல் சிறிபாலடி சில்வா, ராஜாங்க அமைச்சர்களான சாமர சம்பத் தசநாயக்க, வடிவேல் சுரேஷ், நாடாளுமன்ற உறுப்பினர் அரவிந்த் குமார், கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான், முன்னாள் அமைச்சர்களான ஹரின் பெர்னாண்டோ, தலதா அத்துக்கோரள உள்ளிட்டோர் உரையாற்றினர். இதன்போது பெருந்திரளான மக்கள் கலந்து கொண்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் தமிழ் பொது வேட்பாளர் பாக்கிய செல்வம் அரியநேந்திரனை ஆதரித்து இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா மேடையேறி உரையாற்றியுள்ளார். தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கும் கூட்டம் கிளிநொச்சியில் நேற்று 16/9/2024 அன்று பிற்பகல் இடம்பெற்றது. இந்த கூட்டத்தில் மேடையேறிய தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தமிழ் பொது வேட்பாளர் அரியநேந்திரனுக்கு ஆதரவு தெரிவித்து உரையாற்றியுள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்த மாவை சேனாதிராஜா, நாங்கள் இலங்கையில் பல ஆண்டுகளாக இந்த விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள். எங்களது எண்ணங்களுக்கும் தீர்மானங்களுக்கும் பணிப்புகளும் விடுதலைக்காகவே அமைந்திருக்கின்றன. அரசியல் சூழலில் இவ்வாறான சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டாலும் எமது இனத்தின் விடுதலையை நாங்கள் மறந்துவிட மாட்டோம். எங்களது உயிரை அர்ப்பணிப்பதற்கும் எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கின்றோம். உதாரணமாக இந்த நாட்டின் அரசியலமைப்புக்கு அமைவாக சத்திய பிரமாணம் செய்து நாடாளுமன்றத்துக்கு போவது வழக்கம். நாங்கள் எங்களது விடுதலைக்காக எங்கள் உயிரை அர்ப்பணிக்க எந்த நேரத்திலும் தயாராக இருக்கின்றோம். ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கும் தமிழரசுக் கட்சியின் தீர்மான அறிக்கையை வவுனியாவில் நேற்று பிற்பகல் நடைபெற்ற கட்சியின் விசேட குழு கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்கள் முன்னிலையில் மாவை சேனாதிராஜா வாசித்திருந்தார் என்பதும் இங்கே சுட்டிக்காட்டத்தக்கது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.